ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போக போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆமா, வண்டி விடுது.
இது எங்க இருக்குன்னா நம்ம வீட்டு பக்கத்துல தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஊர்ல இந்த முருகன் கோயில் ரொம்ப ஸ்பெஷல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு பூ பறிச்சுக்கலாம். பூ பறிக்காம போகக்கூடாது இல்லை, அதான் இல்லை எவ்வளோ ஹைட்ல இருக்குதுன்னு.
நானும் பூ பறிக்கிறியா? அண்ணா, நானும் பூ பறிக்க போனேண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முத்துக்குமார் சுவாமி கோயில். ஃப்ரெண்ட்ஸ், முருகர் வந்து இப்போ சந்தன அலங்காரத்தில் இருக்காரு. பழமையான முருகன் கோயில்ல இது ஒண்ணு. வாங்க கோயிலை சுத்தி வரலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம சாமி கும்பிட போகலாம். இப்போ நம்ம விளக்கு போட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு நெய் தீபம் போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க.
நானும்.
விளக்கு பத்தியாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட போகலாம். பிரசாதம் வாங்கிக்கலாம்.
சாமி கும்பிட.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிரசாதம் வாங்கியாச்சு. நம்ம இன்னொரு முருகன் கோயிலுக்கு போகலாம். பங்குனி கூத்த திருவிழா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிகழ்ச்சி நிரல். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு முருகன் கோயில். இது பேர் பாலதண்டபாணி சுவாமி திருவழி கோயில். நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். நம்ம உள்ள போய் சாமி கும்பிடலாம் பார்க்கலாம். கேமரா not அலவுடுன்னு நான் நினைக்கிறேன், தெரியல, இங்க பார்க்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் விநாயகரை கும்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஆஞ்சநேயர் சாமி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெருமாள் சாமி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாமி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், யாருன்னா கிருஷ்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாமி பேர் தட்சிணாமூர்த்தி. இந்த சாமி நம்ம கும்பிட்டா ஸ்டடீஸ் நல்லா வரும். நம்ம விளக்க கும்பிட்டுக்கலாம். Bye friends. Bye friends.